Netrikkan திறப்பினும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
திண்டுக்கல் நகரின் மெயின் பஜாரில், அதாவது மெயின் ரோட்டில் கடைவீதி பகுதியில் அமைந்துள்ளது அபிராமி அம்மன் காளகஸ்தீஸ்வரர் கோவில். தமிழகத்தின் மிக பிரசித்தி பெற்ற கோவில்களில் இதுவும் ஒன்று. சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான புரதான கோவில். பல மாநிலத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்களை கொண்டது இக்கோவில். பெரும் கோடீஸ்வரர்களின் வாரிசுகளுக்கு கூட அபிராமி அம்மன் கோவிலில் திருமணம் நடத்திவிட்டு பின்பு வரவேற்பை வெளியில் நடத்துவார்கள். நிறைய திருமணங்கள் இக்கோவிலில் நடைபெற்றுள்ளது. இக்கோவில் மற்றும் அதன் சொந்தமுடைய சொத்துக்கள் அனைத்தும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. கோயிலிலேயே ஒரு செயல் அலுவலரும் கோயில் குருக்கள் ஒருவரும் கீழ் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இப்படிப்பட்ட கோவிலில் தான் பல அதிர்ச்சியான பகீர் குற்றச்சாட்டுகள் கிளம்பியுள்ளது. திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலை பொறுத்தமட்டில் தொண்டு உள்ளத்துடன் பக்தி பணி செய்யும் சிவனடியார்களும் சுமார் 500 பேர் வரை உள்ளனர். இச்சிவனடியார்கள் அமைப்பினர்களும் பக்தர்களும் தான் தற்போது இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் தொடர் புகார் எழுப்பி வருகின்றனர். மேற்கண்ட புகார்கள் மட்டுமின்றி நமது நவீன நெற்றிக்கண் வார இதழுக்கும் புகார்களும் பிரத்யேக பேட்டியாக கிடைக்கப்பெற்றது. நாமும் விசாரணையில் இறங்கினோம். கடந்த 22/9/2025 அன்று திண்டுக்கல் மாவட்ட சிவனடியார்கள் திருக்கூட்டம் சார்பில் இந்து சமய அறநிலை திண்டுக்கல் மண்டல இணை ஆணையாளர், துணை ஆணையாளர், கோவில் நிர்வாக அதிகாரி ஆகியோருக்கு அவர்களது லெட்டர் பேடிலேயே புகார் தந்துள்ளனர். அப்புகாரில் கடந்த 20/9/2025 அன்று 63 நாயன்மார்கள் ஊர்வலம் நடைபெற்றது. கோவிலுக்கு வருவதற்கு முன்பே பள்ளியறை பூஜைகள் நடைபெற்று கோவில் நடை சாத்தப்பட்டுள்ளது. அதாவது உற்சவ மூர்த்திகள் திரும்பி வந்து கோவிலை அடைந்த பின்புதான் பள்ளியறையில் பூஜை நடைபெற்று நடை சாத்தப்படுவது நியதி. ஆனால் கோவில் அர்ச்சகர் குருநாதன் என்ற குருக்கள் தனது இஷ்டப்படி நடை சாத்தியுள்ளார். மேலும் அவர் தனக்கு துணை அர்ச்சகராக நவீன் என்பவரை அம்பாள் சன்னதிக்குள்ளும் பள்ளியறைக்குள்ளும் பூஜை செய்ய அனுமதிக்கிறார். திருமணமாகாத அர்ச்சகர் நவீனை அனுமதிப்பது தவறு. அர்ச்சகர் குருநாதன் மூலம் பல மோசடிகளும் கோவிலின் வருமானத்திற்கு தடையும் நடக்கிறது என்பதுதான் சிவனடியார்களின் புகார். சிவனடியார்களில் ஒரு சில அமைப்பு சார்ந்த முக்கியமானவர்களை நேரில் சந்தித்து செல்போனில் விசாரித்தோம். சார், எல்லா தவறுகளும் கோவில் குருக்கள் குருநாதனால் தான் அரங்கேறுகிறது. நடை சாத்திய விஷயம் மட்டுமல்லாது பல மோசடிகளும் நடக்கிறது. சாமி சிலைக்கு நேர்த்தி கடன் செலுத்த பக்தர்களிடம் கோவிலுக்கு கணக்கு பார்க்கலாமா என்று கூறி குழப்பிவிட்டு சீட்டு வாங்காமலேயே சாமிக்கு சேலைகள் மற்றும் நகைகளை போட்டு குருநாதனை எடுத்துக்கொள்கிறார். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக இவர் இந்த அநியாயத்தை செய்து வருகிறார். கோயில் கணக்கில் வராமல் குருநாதன் கஸ்டடியில் உள்ள ஒரு கிரீடத்தின் புகைப்படத்தையும் குருநாதனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அறையில் ஒரு பெண்ணுடன் அமர்ந்துள்ள புகைப்படத்தையும் பள்ளியறை வாசலில் கால் வைத்துக் கொண்டே நவீன் என்ற அர்ச்சகர் செல்போனில் பேசும் புகைப்படத்தையும் ஆதாரமாக நமக்கு சிவனடியார் செல்போனில் அனுப்பினார்கள். மேலும் அர்ச்சகர் நவீன் தங்களது கவலையில் மூழ்கி வேண்டுதல் செய்யும் பெண்களிடம் உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையா, வீட்டில் கணவர் இல்லையா, ஏன் கோவிலிலேயே இருக்கிறீர்கள் என்று தரக்குறைவாக பேசுவதையும் சிவனடியார்கள் புகாராக கூறினார். மேலும் சத்திரம் தெருவில் குருநாதனுக்கு பல கோடி மதிப்பில் வீடு, கடை ஆகிய சொத்துக்கள் இருப்பதாகவும் அதையெல்லாம் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக கோவில் மூலம் முறைகேடாக சம்பாதித்தது என்றும் கூறிய சிவனடியார்கள், எங்கள் புகாரை தருகிறோம், ஆனால் அறநிலைத்துறை அதிகாரிகள் விசாரித்தால் நெற்றிக்கண்ணுக்கு கொடுத்த பேட்டி உண்மை என்று கூறுவோம் என கூறி முடித்தனர் சிவனடியார்கள். அடுத்தபடியாக திண்டுக்கல் அபிராமி அம்மன் காளகத்தீஸ்வரர் கோவிலின் பல ஆண்டு கால பக்தரான தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் சங்கம்பட்டியை சேர்ந்த SM ராஜாவின் புகார் தான் பல அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. அவரை நேரில் சந்தித்தோம். 16/9/2025 அவர் முதலமைச்சர் மற்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர், இணை துணை ஆணையர் மற்றும் உதவி ஆணையர் ஆகியோர்களுக்கு கொடுத்த மனுவை நமது நெற்றிக்கண்ணுக்கும் கொடுத்து வீடியோ பேட்டியும் கொடுத்தார்.
வணக்கம். என் பேர் SM ராஜா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் ஜக்கம்பட்டி. நான் கடந்த 2014, 15, 2021 வரை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஜக்கம்பட்டியில் வாழும் 8 சமுதாயம் பொதுமக்கள் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஜக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் அறநிலைத்துறைக்கு எடுத்து கொடுத்து அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையாக திருவிழா நடந்து கொண்டு வருகின்றனர். தற்சமயம் நான் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் வட்டம் அபிராமி அம்மன் ஈஸ்வரர் கோவிலில் 2010, 11, 12ஆம் ஆண்டுகளில் தொடர்ந்து சாமி கும்பிடுவதும் திருவிழா காலங்களில் வந்து செல்வதும் வழக்கமாக வைத்திருக்கும் ஒரு சிறந்த பக்தனாவேன். நான் 2012ஆம் ஆண்டு வந்து சாமி கும்பிட்டும் பொழுது இருந்த கோயிலில் தெற்கு பக்கம் இருந்த கோயில் கிழக்கு பக்கமும் கருடாழ்வார் சிலை துப்புரவா இல்லாமலும் துர்க்கையம்மா சிலை கடத்தப்பட்டு வேறொரு சிலை வைத்தும் முருகன் சிலை மயில் சிலைகளை மாற்றி அமைத்தும் குருக்கள் குருநாதர் அவர்கள் அங்கு சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து கொண்டு அவர் 2ஆம் தர குருக்களாக இருந்து வருகிறார். முதல் ஃபஸ்ட்டு குருக்கள் இறந்த பின்பு 2ஆம் நிலை குருக்களான குருநாதர் முதல் நிலைக்கு செல்ல வேண்டும், செல்லாமலும் 2வது இடத்துக்கு ஒரு குருநாதர் வரவிடாமலும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் தீபாந்திரை காட்டுவதற்கு கல்யாணம் முடிக்காத 18, 17 வயசு பசங்களை வைத்து இந்துக்களுடைய மனசு புண்ணாகும் வகையில் செயல்பட்டு வருகிறார். பெண்கள் கொண்டு வரும் காணிக்கைகள் சாமி மேல் சாத்தி அவரே எடுத்து செல்கிறாரா அல்லது அறநிலைத்துறை அதிகாரிகள் கொடுக்கிறாரா? வரக்கூடிய காணிக்கை தாலி நகை போன்றவற்றை ரசீது போடாமல் குருக்களை எடுத்துக்கொள்கின்றார். மீண்டும் எனது புகார் மனு சம்பந்தமாக திண்டுக்கல் இணை ஆணையர் ஐயா அவர்கள் 30/9/2025 தேதி இணை ஆணையர் அலுவலகத்துக்கு திண்டுக்கல் முள்பாடியில் இருக்கும் அலுவலகத்துக்கு வந்து விசாரணை செய்தார். விசாரணையின் போது EO Thangalatha madam, அறநிலைத்துறை ஆய்வாளர் மேடம், குருக்கள் குருநாதர் இருந்தார். விசாரணை செய்தார். நல்ல முறையில் விசாரணை செய்து ஈஓவிடம் கேட்ட ஆவணங்கள் என்ன ஏது என்று விசாரணை செய்தார். சரிவர அவர்கள் ரிப்போர்ட் கொண்டு வராதனால் மீண்டும் நேர்மையாக விசாரணை செய்து உரிய காலக்கெடுவுக்குள் அறிக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று செய்துள்ளார். இந்த நல்ல விசாரணை நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். சாமி பிரசாதம் செய்யும் அறைக்குள் அவருக்கு தேவைப்படும் விருப்பப்படும் பக்தர்களை அழைத்து செல்வது, உட்கார்ந்து பேசுவதும், சரிவர பூஜை செய்யாமல் பூஜை செய்யக்கூடியவர்களை விடாமலும் அடியார்களை முறையாக ஊர்வலம் சுற்றி வந்து சிவனுக்கு அந்த அபிராமி அம்மாவுக்கு நடை சாத்த வேண்டும் என்று விதி முறை இருக்கும் பொழுது இவர் வேணுமென்றே அதை நடை சாத்தி செல்வதும் தொடர்ந்து அந்த கோயிலை அவமதிப்பு செய்து வருகிறார். இந்த சிலை திருட்டு சம்பந்தமாக 2013 முதல் 16ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடந்தது விஷயமாக ஏன் இவ்வாறு இந்த கோயில் தெற்கு பக்கம் இருந்த அபிராமி அம்மன், கருடாழ்வார் சிலை, பாலசுப்ரமணிய அருகில் இருந்த கருடாழ்வார் சிலை, இந்த மாதிரி சிலைகள் நிறையாக மாற்றப்பட்டுள்ளது. திருமலைநாயக்கர் தூணோடு இருக்கும் சிலைகள், தூண் சிலைகள் மற்றும் சாமி வந்து அலங்காரித்து வைக்கக்கூடிய அந்த இடம், தூண்கள் அனைத்தும் ஏன் மாற்றினீர்கள், அதை அந்த இடத்தில் ஏன் வைக்கவில்லை என்று கேட்டதற்கு குருநாதர் வந்து இந்த மாதிரி நிர்வாக கமிட்டி அங்கே போய் கேளுங்கள் என்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள் போய் கேளுங்கள் என்றும் கூறினார். நான் விசாரித்து பார்த்த அளவு அறநிலைத்துறை சென்னை அறநிலைத்துறை ஆணையர் அவர்கள் அனுமதி கொடுத்தாரா இல்லை என்றும் சுமார் 20 கோடிக்கு மேல் பணம் வசூல் செய்ததாக தெரிய வருகிறது. அந்த பணத்தை எந்த அக்கௌண்டில் போட்டார்கள், எங்கெங்கு சிப்பி செய்தார்கள், யார் யாருக்கு எதன் அடிப்படையில் பணம் கொடுத்தார்கள், அக்கௌண்ட் மூலம் கொடுத்தாங்களா, எந்தெந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எத்தனை சமுதாயம் திண்டுக்கல்லில் நன்கொடை வழங்கப்பட்டார்கள், அனைத்து விவரங்களையும் கண்டறிந்து இதனுடைய உண்மை தன்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றும், பல மூலிகை சிலைகளா இல்லை ஐம்பொன் சிலைகளா இல்லை கற்சிலைகளா என்று தெரியவில்லை. இந்த கற்கள் சிலை என்றால் எதற்காக மாற்ற வேண்டும், இல்லை அந்த சிலையில் சிறப்பம்சங்கள் எது இருக்கிறதா, பழைய காலத்து மன்னர் காலத்தினுடைய மாலைகள், புலி நகங்கள், அந்த தெய்வத்துக்கு அந்த அம்மாவுக்கு வைக்கப்பட்ட நிறைய பொருள்கள் காணவில்லை என்றும், இது அனைத்தும் குருக்களுக்கு தான் தெரிய வரும். இந்த குருக்கள் தான் அனைத்து அதிகாரிகளுக்கும் தவறான பாதையை தவறான முறையில் வழிநடத்தி செல்கிறார் என்று தெரிய வருகிறது. ஆகையால் நெற்றிக்கண் பத்திரிகை மீது நான் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்துள்ளேன். ஏனென்றால் எங்கள் தேனி மாவட்ட முத்துமாரியம்மன் கோவிலில் முதல் முதலில் அந்த அம்மன் அருளால் இந்த பத்திரிகை மூலமாகத்தான் செய்தி வந்தது. அதன் பின்புதான் அந்த கோயில் இன்னைக்கு அறநிலைத்துறை எடுத்து 3 ஆண்டுகளாக நல்ல முறையில் அனைத்து சமுதாயத்தையும் வைத்து திருவிழா நடத்தியுள்ளார்கள். தற்சமயம் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் வட்டத்தில் இருக்கும் இந்த அபிராமி கோயில் இந்த நல்லபடியாக இந்த விசாரணை நடத்தி உண்மைத்தன்மை கண்டறிந்து தங்கள் பத்திரிகையில் வார பத்திரிகையில் கொண்டு வருவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து முயற்சி செய்து எங்களுக்கு நல்ல வழிகாட்டும்படியும் இந்த கோயிலை மீண்டும் நடந்த அநியாயங்களை கண்டறிந்து இந்த சிலை கடத்தியது யார் யார் என்றும் இந்த பணம் வசூல் செய்தது யார் யார் என்றும் அந்த நேரத்தில் இருந்த அதிகாரிகள் பெயர் மற்றும் முகவரிகள், அந்த நேரத்தில் இருந்த நிர்வாகிகள், அந்த குடமுழுக்குக்கு அந்த யார் யார் நிர்வாகிகள் போடப்பட்டது, யார் போட்டார், அரசு அதி நியமிச்சதா, ஆணையர் நியமிச்சாரா, இணை ஆணையர் நியமிச்சதா என்று அனைத்தையும் விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு நீதி வழங்கும்படியோடு நீதி வழங்க வேண்டும் என்பதோடு காலதாமதம் ஏற்பட்டு சரிவர விசாரணை செய்யவில்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையை நாட நேரிடும் என்பது பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதில் சார், திண்டுக்கல் அபிராமியம்மன் கோவிலின் கும்பாபிஷேகம் மற்றும் பாலாலயம் பணிகள் கடந்த 2013 முதல் 2016 வரை நடைபெற்று முடிந்தது. அதற்கு முன்பாக இருந்த கருடாழ்வார் சிலையை தற்போது காணவில்லை. துர்கை அம்மன், முருகன் மற்றும் மயில்கள் போன்ற சில சிலைகள் மாற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருந்தது ஐம்பொன்னா, மூலிகை சிலைகளா அல்லது கற்சிலைகளா என்பதை கண்டறியப்பட வேண்டும். சிலைகள் திசை மாறியும் மன்னர் திருமலை நாயக்கர் மற்றும் முத்து வீரப்ப நாயக்கர் கல்வெட்டுகள் வரலாறுகளாக இருந்ததையும் காணவில்லை. கும்பாபிஷேகத்திற்கு சுமார் 20 கோடி ரூபாய் வரை வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதன் வரவு செலவு கணக்குகளை யார் பார்த்தது? இதையெல்லாம் நிர்வாகம் செய்தவர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று, யாரால் அனுமதிக்கப்பட்டவர்கள் என்ற உண்மையும் தெரிய வேண்டும். இதையெல்லாம் தெரிந்த கோவில் குருக்கள் குருநாதன் உண்மையை மறைக்க பார்க்கிறார். அறநிலைத்துறை அதிகாரிகள் விசாரணையில் மழுப்பலாகவே பதில் அளித்தார். குருநாதன் மட்டும் கணக்கில் வராமல் நேர்த்திக்கடனாக செலுத்தப்படும் தாலி, நகைகள் மற்றும் சேலைகளை பல ஆண்டுகளாக கையாள்கிறார். விரைவில் விசாரணை நேர்மையாக நடைபெற வேண்டும். அப்படி இல்லையெனில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர உள்ளேன் என்று கூறி முடித்தார் SM ராஜா. ஏற்கனவே சங்கம்பட்டியில் வாழும் 8 சமுதாய மக்கள் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து முத்துமாரியம்மன் கோவிலை இந்து சமய அறநிலைத்துறைக்கு எடுத்துக் கொடுத்தவர் SM ராஜா என்பது குறிப்பிடத்தக்கது.
புகார்களையும் பேட்டிகளையும் உள்வாங்கிக் கொண்டு இந்து சமய அறநிலைய இணை ஆணையர் கார்த்திக்கை தொடர்பு கொண்டோம். 2 முறை அழைத்தும் நமது அழைப்பை அவர் ஏற்கவில்லை. அடுத்தது உதவி ஆணையர் லட்சுமி மாலாவை செல்போனில் தொடர்பு கொண்டோம். சார், சின்ன சின்ன கோவில்கள் தான் எனது கண்ட்ரோலில் வரும். அபிராமி அம்மன் கோவில் போன்ற பெரிய கோவில்கள் எல்லாம் இணை ஆணையர் மற்றும் அந்த கோவிலின் செயல் அலுவலர் தான் கவனிப்பார்கள் என்றார். அவர் கூறியபடியே செயல் அலுவலர் தங்கலதாவை செல்போனில் தொடர்பு கொண்டோம். குருநாதன் மீதான புகைப்படம் மற்றும் சேலைகள், நகைகள் விஷயத்தை விசாரிக்கிறேன். குருநாதன் தனது அறையில் ஒரு பெண்ணுடன் பேசியிருந்தால் அது தவறுதான். ஆனால் இந்த புகார் எல்லாம் எங்களிடம் தராமல் பத்திரிகையில் தான் விரிவாக சிவனடியார்கள் தந்துள்ளனர். மேலும் சிலைகள் மாயம் குறித்து எனக்கு தெரியாது. அந்த சமயத்தில் நான் இந்த கோவிலில் செயல் அலுவலராக பணியாற்றவில்லை என்று கூறினார். ஆனால் தற்போது அது குறித்து அவரை விசாரிக்கலாம் என்பதை அவர் அறியவில்லை. கடைசியாக ஒரு நாள் கோவிலுக்கு நேரில் வாங்க என்றார். அடுத்தபடியாக குருக்கள் குருநாதனை செல்போனில் தொடர்பு கொண்டோம். நமது கேள்வியை ஆரம்பித்த உடனேயே நேரில் வாங்க என கூறி போனை கட் செய்தார். அடுத்த கணமே குருநாதன் என்ன நினைத்தாராம் தெரியவில்லை. அவரே நம்மை அழைத்தார். மீண்டும் சிலைகள், நகைகள், சேலைகள் மாயம் குறித்தும் சிவனடியார்கள் கூறிய கிரீடம் குறித்தும் அவரது அறையில் எடுக்கப்பட்டு நமக்கு அனுப்பப்பட்ட புகைப்படங்கள் குறித்தும் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினோம். மேலும் அவர் புள்ளி நகம் வைத்திருந்ததாக பல ஆண்டுகள் முன்பு எழுந்த குற்றச்சாட்டு உண்மையா என்றும் கேட்டோம். எல்லாத்துக்கும் பதிலாக அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை சார், நேர்ல வாங்க என குருநாதர் கூறி முடித்தார். எது எப்படியோ SM ராஜா உயர்நீதிமன்றம் போகிறார். சிவனடியார்கள் தொடர் புகார் தர உள்ளனர். இந்த நிலையில் பக்தர்கள் மூலம் இன்னொரு செய்தியும் கசிந்தது. அதாவது முதன்மை அர்ச்சகர் ஓய்வு பெறும் இரண்டாம் நிலை அர்ச்சகர் குருநாதன் முதல் நிலை அர்ச்சகராகாமல் உள்ளார். அதாவது குருநாதன் முதல் நிலைக்கு போய்விட்டால் இரண்டாம் நிலைக்கு இன்னொரு ஆள் வந்து விடுவார் என நினைத்து இரண்டாம் நிலையை தொடர்கிறார் குருநாதன். இது கூடவா இந்து சமய அறநிலைத்துறைக்கு தெரியாது? ஒரு முதுமொழி மட்டும் ஞாபகம் வருகிறது. கோவில் சொத்து குலநாசம். தற்போது சமீபத்திய தகவல், திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலின் அதிர்ச்சி செய்திகளை ஆதாரத்துடன் திரட்டிக் கொண்டிருக்கும் போதே தாடிக்கொம்பு சவுந்தரராஜன் பெருமாள் கோவில் பற்றி செய்திகள் சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவிக் கொண்டிருந்தது. சவுந்தரராஜ பெருமாள் கோவிலும் மிக பிரசித்தி பெற்ற கோவில். அக்கோயிலின் சுமார் 300 கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு என்றும் சமூக வலைதளங்கள் கூறியது. விரைவில் ஆக்கிரமிப்பாளர்கள் அம்பலமாக போகின்றனர். அதேபோல் அபிராமி அம்மன் கோவில் கும்பாபிஷேகத்திற்கும் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலுக்கும் ஒரு முடிச்சு இருப்பதாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர். அறநிலையத்துறை, சிலை கடத்தல் பிரிவு அல்லது ஏதோ ஒரு துறையின் நேர்மையான பார்வைப்பட வேண்டும் என்பது பக்தர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
இதுவரையில் திண்டுக்கல் அபிராமியம்மன் காளகத்தீஸ்வரர் கோவிலில் எழுந்த சர்ச்சைகள், பல புகார்கள் குறித்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் சிவனடியார்கள் கூறிய புகார்களை அலசி ஆராய்ந்தோம். தோண்ட தோண்ட கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக அபிராமியம்மன் கோயிலை தொடர்ந்து தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயில் செய்திகளும் வந்து கொண்டே இருக்கின்றது. அடுத்தடுத்த வீடியோக்களில் அந்த செய்திகளையும் முழுமையாக காணலாம். அதுவரை தொடர்ந்து நெற்றிக்கண் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். திண்டுக்கல்லிலிருந்து பிரதீப் குமார்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றமே.